வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர். soumiya anbumani அவர்கள் ஸ்பாட்டுக்கு வந்தவுடன் தட்டி தூக்கிய போலீஸ், அதிர்ச்சியில் பாமக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். chennai Anna பல்கலைக்கழகத்தில் படித்து வரும் மாணவி கடந்த 23ஆம் தேதி ஞானசேகரன் என்ற நபரால் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் வன்கொடுமை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அந்த நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கை chennai உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரித்து வருகிறது.
மேலும்
அத்துடன் இந்த விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணையமும் இந்த வழக்கில் தலையிட்டுள்ளது.
இப்படி
இப்படிப்பட்ட நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டும் பாஜக, அதிமுக, நாம் தமிழர், தவெக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றன.
ஆனால்
ஆனால் இந்த விவகாரம் தொடர்பான போராட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்கவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் பாமகவின் போராட்டத்திற்கு அனுமதி அளிக்குமாறு பாமக சார்பில் மனு ஒன்று அளிக்கப்பட்டது.
இதனை
இதனை விசாரித்த chennai உயர்நீதிமன்றம் பாமகவின் போராட்டத்திற்கு அனுமதி அளிக்குமாறு உத்தரவிட முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தது. மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கை அரசியலாக்குவது ஏன் எனவும் உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் chennai வள்ளுவர் கோட்டத்தில் soumiya anbumani அவர்கள் தலைமையில் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட பாமகவினர் முயற்சி மேற்கொண்டனர்.
இதனால்
இதனால் அங்கு 300க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு தடையை மீறி போராட்டம் மேற்கொண்ட பாமகவினர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். முன்னதாக பசுமை தாயகம் தலைவரும் பாமக தலைவர் அன்புமணியின் மனைவியுமான soumiya anbumani அவர்களும் இந்த போராட்டத்தில் தடையை மீறி கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வந்தது.
அதன்படி
அதன்படி இது குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது.
அப்போது
அப்போது போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்த soumiya anbumani அவர்கள் காரிலிருந்து இறங்குவதற்குள்ளாக அதிலேயே அவர் கைது செய்யப்பட்டார்.
இதனால்
இதனால் chennai வள்ளுவர் கோட்டமே இன்றைய தினம் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் கைது செய்யப்பட்ட அனைவரும் தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் இன்று மாலை விடுவிக்கப்படுவார்கள் என தெரிகிறது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பல்வேறு கட்சிகளும் தொடர்ந்து அரசியலாக்கி வரும் நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அரசியல் கட்சிகளின் போராட்டத்திற்கு தொடர்ந்து அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது.
இந்த மேலும்
மேலும் இன்றைய தினம் chennai உயர்நீதிமன்றமே அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை அரசியல் கட்சிகள் அரசியலாக்குவதை சுட்டிக்காட்டி போராட்டத்திற்கு ஒருபோதும் அனுமதி தர முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
போராட்டத்திற்கு குறிப்பாக
குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பில் உண்மையான கவனம் செலுத்தாமல் பாலியல் வன்கொடுமை வழக்கை அரசியலாக்குவது ஏன் எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த நிலையில் இன்றைய தினம் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் மற்றும் soumiya anbumani ஆகியோர் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.